Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, சபரிமலையில் நேற்று நடந்த ஒரு மனிதாபிமான நிகழ்ச்சி. அது கேரளா காவல்துறை கேரளா காவல்துறை டிஜிபி ஸ்ரீ சுஜித் குமார் அவர்கள் செய்த மனிதாபிமான நிகழ்ச்சி தான். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து ரெண்டு நாளாக வந்து சபரிமலையில் கூட்டம் அலைமோதுது. பாதி பேர் சாமி கும்பிடாமல் திரும்பி வந்துட்டுருக்குறாங்க. அதில் ஒரு ஆறு பெண்மணி, அதில் ஒரு பெண்மணி சுமார் எழுபது வயது இருக்குங்க, வயது இருக்குது. கூட்டத்தில் நின்று தள்ளு முள்ளு ஏற்பட்டு சபரிமலையில் நான் சாமியே கும்பிடலைங்க, என் பையன் இன்னொரு நாள் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேம்மா, நீங்கள் திரும்பி வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்கும்போது மாத்திரபூ மாத்திரபூமி பத்திரிக்கை, கேரளாவில் வந்து மாத்திரபூமி ரிப்போர்ட்டர் ந நிறைய பத்திரிக்கை இருக்குது. அந்த மாத்திரபூமி பத்திரிக்கையில் இவங்க பேட்டியை பார்த்துட்டு போலீஸ் டிஜிபி கவனத்துக்கு சென்றது. அந்த பெண்மணி நேராக நிலக்கல், பம்பையிலேருந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் நிலக்கல் நிலக்கல் போய் சேர்ந்தாச்சு. நான் சாமியை கும்பிடல அப்படின்னு போயாச்சு. உடனே டிஜிபி ஒரு கவனத்துக்கு சென்று அந்த பெண்மணியை உடனே வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், சாமி தரிசனம் பண்ணாமல் நாங்கள் அனுப்பவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாத்திரபூமி ரிப்போர்ட்ரு அங்கேயும் இருந்தாங்க. இந்த மாதிரி டிஜிபியோட கவனத்துக்கு சென்றது. டிஜிபி உடனே அந்த பெண்மணிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தரிசனத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு பஸ்ஸில் இல இலவசமாக அவங்கள கூப்பிட்டு மறுபடியும் தரிசனம் பண்ணி அதே டிஜிபி கூடவே இருந்து அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு செய்த செயல்தான் மனிதாபிமான நிகழ்ச்சி, காவல்துறையின் மனிதாபிமான நிகழ்ச்சி. இது வந்து எல்லாரையும் மகிழ்ச்சி அடை செல்வ செய்துள்ளது. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம். என்ன காரணம்னா பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் தான் ஸ்பாட் புக்கிங் அலோடு. ஆனால் சுமார் மூன்று நாட்களாக ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றே முக்கால் லட்சம் ரூபா ஒன்றே முக்கால் லட்சம் பக்தர்கள் அனுமதிச்சாங்க. இது கேரளா கவர்மெண்ட் இந்த கவனத்துக்கு சென்றது. இன்றைக்கி திருவனந்தபுரம் கோர்ட்டில் கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது. தேவசம் போர்டு கடும் விமர்ச விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கணும். இன்றைக்கி காலையில் கோர்ட்டே வந்து கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டது. இன்றைக்கி அவசரமாக ஒரு மீட்டிங் இருக்குது. இனி ஸ்பாட் புக்கிங் பம்பையில் கிடையாது, நேராக நிலக்கல்ல தான். அந்த பார் புக்கிங்கில் எத்தனை பேர் இருக்குதோ அந்த அத்தனை பேர் மட்டும்தான் வந்து அலோடு பண்ண முடியும். இன்றைக்கி சிறுவர் முதல் பெரியவர்கள் கடும் அவதிப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னா சபரிமலை சீசன் ஒரு பக்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பஞ்சாயத்து எலெக்ஷன் வருது. அதாவது ரெண்டு கட்டங்களாக நடக்குது. அதாவது முதல் கட்டம் வந்து திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் நடக்குது, ரெண்டாவது ம மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நடக்குது. திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஒன்பதாந்தேதி, மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் பதினொன்றாந்தேதி. அரசு கவனம் பூரா அந்த பஞ்சாயத்து எலெக்ஷனில் போயிருக்குது. அதனால் அதனால தான் இந்த பிரச்சனையை நினைக்கிறேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கேரளா காவல்துறை சிறப்பாக அந்த பெண்மணியை தரிசனம் செய்த செயல் நல்ல ஒரு மனிதாபிமானத்துக்கு உள்ளானது. அதனால் டிஜிபி சுஜித் குமார் அவர்கள் பாராட்டியே ஆக வேண்டும். ஏன்னா அந்த நிலக்கல் போன அந்த பெண்மணியை திருப்பி கூட்டிகிட்டு வந்து தரிசனம் பண்ணி மறுபடியும் வழி அனுப்பிச்சிருங்க. அந்த பெண்மணி வந்து நீங்கள் வந்து க இந்த சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. வந்து நான் வந்து ஐயப்பனை ரொம்ப நேசித்தேன், ஆனால் இப்போ சாமி கும்பிட முடியாமல் போச்சுன்ட்டு அந்த மாத்திரபூமி பத்திரிக்கையில் வந்த செய்தி உடனே வந்து காவல்துறை கவனத்துக்கு கொண்டு போய் மறுபடியும் போய் அதே மாத்திரபூமி ரிப்போர்ட்டர் அங்கே வந்து நிலக்கல்ல அந்த பெண்மணி பேட்டி எடுத்தாங்க. இந்த மாதிரி டிஜிபியோட கவனத்துக்கு போயிருக்குது, நீங்கள் வந்து சாமி கும்பிட்டே ஆகணுங்க, சாமி கும்பிடாமல் யாரும் அனுப்பக்கூடாது அப்படின்னு டிஜிபி உத்தரவுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பெண்மணியை டிஜிபி உதவியோடு சாமி தரிசனம் செய்து அவர்களுக்கு அந்த பெண்மணி காலங்காலத்துக்கு நன்றியாக இருப்பேன், இந்த சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்த செயல் தான் இன்றைக்கி சபரிமலையில் வந்து நெகிழ்ச்சி அடைத்து அடைய செய்துள்ளது. இனி வரும் நாட்களில் கூட்டம் கம்மியாகத்தான் இருக்கும். அத்தனை மீட்டிங் இன்றைக்கி நடந்திருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஸ்பாட் புக்கிங்கில் இல்லாதவங்களும் வந்து இன்றைக்கி சாமி தரிசனம் செய்தனால தான் இவ்வளோ சிக்கலுக்கு உள்ளானது. மொத்தத்தில் கேரளா காவல்துறை செய்த செயல் வந்து எல்லாரையும் மகிழ்ச்சி அடை செய்துள்ளது. அதாவது ஒரு ஆள் திரும்பி போன ஒரு பெண்மணியை மறுபடியும் போலீஸ் உதவியோடு கூட்டிகிட்டு வந்து சாமி தரிசனம் செய்திருக்கிறாங்க. அது வந்து கேரளா பெண் பக்தர்களை மகிழ்ச்சி அடை செய்துள்ளது. இது கட்டுக்கடங்காத கூட்டம். இன்றைக்கி ஒரு மீட்டிங் நடந்திருக்குது. கேரளா வந்து தேவசம் போர்டு மந்திரி மியா ஜார்ஜ் மீனா ஜார்ஜ் அப்புறம் டிஜிபி சுஜித்து அவர்களெல்லாம் ஒரு மீட்டிங் போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி கோர்ட்டே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்குது. ஆறு மாதத்துக்கு முன்னே பண்ண பண்ணாமல் இப்போ வந்து இப்படி இது பண்ணினீங்கன்னா இது வந்து ஏற்புடையதில்லை அப்படின்னு சொல்லி திருவனந்தபுரம் ஹைகோர்ட்டு வந்து கண்டனம் தெரிவிச்சுக்கிறது. அதனால் வருங்காலங்களில் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் குறையும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் இந்த ஒரு நாலு நாள்லேயே வந்து பயங்கரமான எதிர்பார்க்காத கூட்டம் நடந்திருக்குது. மொத்தத்தில் காவல்துறைக்கு என்னுடைய சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொள்கிறேன்.